பகலில் எங்கே போகிறது, இரவில் வேட்டையாடும் மூஞ்சுருவியின் ரகசிய வாழ்க்கை முறையை பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய வீடுகளில் எலிகள் என்பது வந்து பொதுவான ஒன்றாக தான் இருக்கிறது இல்லையா? அதே சமயம் மூக்கு நீண்ட துருதுருப்பான ஒரு மூஞ்சுரு எலியை கண்டாலே பார்த்தீங்கன்னா ஏதோ வீட்டுக்கு நல்லது வரப்போவது போல அதை வந்து அடிக்காமல் விட்டு விடுவதை பார்ப்போம். ஒரு சிலர் அதை ஆன்மீகத்துடன் தொடர்பு படுத்தி பிள்ளையாரின் வாகனமாகவே அதை வந்து பார்ப்பார்கள். சில சமயங்களில் அழகான அதை வந்து வேடிக்கையாக பார்க்கும் போதே அது ஓடிவிடும். இந்த மூஞ்சுரு எலியை பற்றி நாம் திரட்டிய தகவல்களை பார்க்கலாம் வாங்க. மூஞ்சுரு எலி அப்படின்றது வந்து இந்தியா, இலங்கை, வங்காளதேசம் போன்ற நாட்டு நகர பகுதிகளில் கிராம பகுதிகளிலையும் பரவலாக காணப்படுகிறது. பொதுவாக வீடுகளில் காணப்படும் எலிகளும் இந்த மூஞ்சுருகளும் ஒன்றே என்று வந்து நினைக்கிறார்கள். அது தவறு. இரண்டும் வந்து வெவ்வேறு குடும்பத்தை சேர்ந்தது தான். வாய்ப்பகுதி சற்றே வந்து நீளமாக இருக்கும். இந்த மூஞ்சுருவின் வாழ்வியல் வெகு சுவாரஸ்யமானதாக இருக்குமா. அதாவது தாய் மூஞ்சுரு வந்து ஒரே சமயத்தில் இரண்டு முதல் எட்டு குட்டிகள் வரை போடும் இயல்புடையதாம். பிறக்கும் போதே ஒரு கிராம் அல்லது இரண்டு கிராம் எடையுடன் பிறக்கும் குட்டிகளுக்கு தான் காது கேட்காது, கண் தெரியாது, மற்றது ரோமங்கள் இல்லாமல் பிறக்கும். சுமார் மூன்று மாதங்களுக்கு பிறகுதான் இந்த குட்டிகள் வளர்ச்சி அடைந்து கண் தெரியும், காது கேட்கும், மற்றது ரோமங்கள் வந்து வளரும். அதுவரை தாயானது எடை குறைவான அவற்றை வந்து கவ்வி வேறு இடங்களை மாற்றி தீவிரமாக கண்காணித்து பாதுகாக்குமாம். மூன்று மாதங்கள் கழிச்சதுக்கு பிறகுதான் பாலூட்டும் தாய் கொண்டு வரக்கூடிய உணவுகளையும் உண்ணும் இயல்புடையதாக மாறிவிடுமாம். தாய் தனது குட்டிகளை வேட்டைக்கு வந்து பழகும் விதம் வந்து அலாதியானதாம். அதாவது பார்த்தீங்கன்னா தாய் முன்னே செல்ல அதன் வாழை வந்து ஒட்டியவாறு தான் அடுத்த மூஞ்சுரு செல்ல அதன் வாழை வந்து ஒட்டி அடுத்து என ரயில் போல வந்து செல்வதை வந்து காண ஒரு அழகாக இருக்கும்னு சொல்லப்படுகிறது. அஞ்சு அல்லது ஆறு வாரங்களில் குட்டிகள் தாயை பிரிஞ்சு தங்களை வந்து வேட்டையாடி தனித்து வந்து வாழ பழகுமாம். இவைகள் பார்த்தீங்கன்னா இரவுல மட்டுமே வேட்டையாடும். இதற்கு வந்து கண் பார்வை திறன் குறைவு. ஆனால் எப்படி இரவு நேரங்களில் வேட்டையாட முடிகிறது என்ற கேள்வி வந்து வரும். மூஞ்சுருக்களுக்கு இரவுல எதிரொலி மூலமாக திசை அறியும் திறன் உள்ளது. அது மட்டுமன்றி வாசனை அறியும் திறனுக்கும் கேட்கும் திறனுக்கும் இருப்பதால் தான் இவற்றுக்கு வந்து இரவுல வேட்டையாடுவது எளிதாக இருக்கிறதாம். பகல் நேரங்களில் இவைகள் இரண்டு இடுக்குகளில் பாதுகாப்பாக மறைந்து வாழும் தன்மை உடையதாம். பொதுவாக ஒரு குட்டி வளர்ந்து ஓரிரண்டு மாதங்கள்லேயே பாலியல் பருவத்தை அடைந்து விடுமாம். பெண் மூஞ்சரு தனது உடல்ல இருந்து வரக்கூடிய ஒரு விதமான மனம் மற்றது ஒளியின் மூலம்தான் ஆண் மூஞ்சுருவை வந்து ஈர்க்கிறதாம். பிறகு ஒரு மாதம் வரை கர்ப்பத்தை வந்து தாங்கி இருக்குமாம். மூஞ்சுருக்களுக்கு எழுபது சதவிகிதம் உணவாக மாறுவது புழுக்கள் தான். அத்துடன் வந்து சிறு சிறு பூச்சிகளையும் சாப்பிடும். வெட்டுக்கிளி, கரப்பான் பூச்சி இதையெல்லாம் வந்து உணவாக்குறது. அதனால் பார்த்தீங்கன்னா மனிதர்களின் உணவுகளை வந்து நாடுறல, எப்போதும் வந்து துரு துருவென வேட்டையாடி தனது உணவை வந்து உண்கிறது. பூனை, பாம்பு மற்றது பறவைகள் போன்றவர்களை வந்து இதன் எதிரிகள்னே சொல்லலாம். அத்துடன் பார்த்தீங்கன்னா இந்த மூஞ்சுருக்களின் பசி இவற்றை வேட்டையாடும் என்றால் வியப்பாக இருக்கிறதா? ஆமாங்க.
மூஞ்சுரு தனது உடல் எடையின் அளவிற்கு ஒரு நாள் உணவு எடுத்துக்கொள்கிறது என்பது வியப்பானது தான். மனிதர்களான நாம வந்து நமது உடல் எடையில வந்து மூன்று அல்லது நாலு சதவீதம் மட்டுமே உணவை வந்து எடுத்துக்கொள்ள முடியும். உடல் எடை அளவிற்கு உணவு எடுக்கும் மூஞ்சுருவியின் வந்து மெட்டபாலிசம் எனப்படும் ஜீரண சக்தி அதிக வேகமாக இருக்கும் காரணத்தால் தான் உணவுகள் வெகு விரைவில் வந்து சக்தியாக எரிக்கப்படுகிறதாம். இரவு நேரங்களில் தனது எடை அளவு உணவை வந்து வேட்டையாடி உண்ணும் இவைகள் தான் பகல் நேரங்களில் இடுப்புகளில் வந்து பாதுகாப்பாக மறைந்து ஓய்வு எடுக்கிறது. இதன் உணவு கிடைக்கல என்று சொன்னால் அல்லது உணவு கிடைக்க தாமதமாகிட்டாலே சில சமயங்களில் இது இறந்து போகவும் வாய்ப்பிருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. புழு பூச்சிகள் குளிர்காலங்களில் அதிகம் இருக்கிறதுலன்றதால மூஞ்சுருகள் தனது எடையில வந்து இருபது சதவீதத்தை சுருக்கி கொண்டும் பசித்தன்மை அடக்கி வாழும் தன்மை உடையது என்பதால் வெகு அதிசயமான ஒன்றாகத்தான் இருக்கிறது. மூஞ்சுருகளால் வீடுகளில் இருக்கக்கூடிய பொருட்களுக்கு ஆபத்து இல்லையா என்று கேட்டால் எலிகள் அளவுக்கு வந்து நிச்சயம் இல்லை என்று தான் சொல்லலாம். ஆனால் இந்த மூஞ்சுருகள் வந்து எதிரிகளிடம் இருந்து தப்பிப்பதற்காகத்தான் தமது உடல்ல இருந்து ஒருவித துர்நாற்றத்தை வந்து பரப்புகிறதாம். இது மட்டுமே வந்து பாதிப்பு தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறதா. அதே சமயம் புழு பூச்சிகள் அதிகம் உள்ள வந்து வேளாண் நிலங்களில் பயிர் சேதம் அதிகம் செய்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.